வெடியை வாங்குங்க. வெடி வச்சு ஜாலியாக வெடிங்க வெடிங்க.
அப்படி பிடிச்சேன்னா கீழே வந்துடும். ரெண்டு சைடுலையும் இப்படி கை வலிக்குதா?
ஆமாப்பா,
கொஞ்ச நாள் தான் முடிய போகுது.
எல்லாருமே எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வெடி வச்சுட்டு இருக்கீங்க போல. நாளைக்கு தீபாவளி, அதனால எல்லாருமே நன்றாக தீபாவளியை கொண்டாட வேண்டும்னு நான் சொல்லுகிறேன். அடுத்து இந்த பட்டாசுங்களெல்லாம் பக்கத்தில் வச்சு விடுங்க. பெற்றோர்கள் ப பக்கத்தில் வச்சு வெடிக்காதீங்க. பெற்றோர்கள் கூட இருக்கிறப்ப வெடிங்க. ஒரு தடவை என் தம் என்னோட தம்பி கைஸ் அவன் கம்பி மத்தாப்ப மேலே தூக்கி போட்டு இங்கே உடந்த வாயெல்லாம் ஃபுல்லாக புண்ணாயிடுச்சு. பெற்றோர்கள் கூட இல்லை, தண்ணியும் பக்கத்தில் இல்லை. அதனால அவனுக்கு அங்கே சந்தனம் தடவி விட்டுருக்காங்க. தோலெல்லாம் பிஞ்சு சந்தனம் தடவி விட்டுருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்காதீங்க. பட்டாசு வெடிக்கும் போது கேர்ஃபுல்லாக வெடிங்க, கவனமாக வெடிங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். நல்லா வாய் கை காலெல்லாம் உடச்சிக்காதீங்க. நீங்கள் வெடிய வெடிக்கும் போதே அந்த வெடி நெருப்புல வந்த உடனே இந்த ரெட் கலரில் வந்தோடனே ஓடி போயிடணும். புகை வந்தோடனே ஓடலைன்னா வெடி வெடிச்சிடும். அதனால வெடி வெடிக்கும் வெடி யாருக்காக? உங்களுக்காக. நம் யாருமே வீடியோ பார்த்து நம்ம வீடியோக்கு லைக் போடாதீங்க, ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. போய் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க, லைக்கும் பண்ணிருங்க. உங்களுக்காக சொல்கிறேன், இன்னொரு தடவை சொல்கிறேன், வெடியை கேர்ஃபுல்லாக வெடிங்க, கேர்ஃபுல்லாக வெடிங்க. வெடியோட பாதிப்பு மேலே தீக்காயம் பட்டுச்சுன்னா போகவே போகாது. வெடியை கேர்ஃபுல்லாக வெடிங்க. வெடியை வெடிக்கிறதுக்கு முன்னாடி வெடி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கணும். வெடி வெடிக்கலைன்னா தேவையில்லாமல் நீங்கள் வெடியை இல்லையே இன்னொரு வெடி வந்து மருந்தை மாற்றி வெடிக்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. பழைய வெடியும் வெடிக்காதீங்க. பழைய வெடி எக்ஸ்பிரைன் ஆன வெடியெல்லாம் டப்புனு மூஞ்சில வெடிச்சிடும். சரிங்களா?
அதனால இங்க தீபாவளியை சூப்பராக கொண்டாட வேண்டும். இன்னைக்கு எல்லாருமே தீபாவளிக்காக வந்திருக்காங்க. நீங்களும் பட்டாசு வாங்குங்க. பட்டாசு வாங்கி வெடிங்க. வெடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் வச்சு பட்டாசு பட்டாசு வச்சு இன்னும் ஜாலியாக வெடிங்க.
ஓகே, வீடியோ கட் பண்ணி ஸ்டாப் பண்ண வீடியோ.
நான் எப்படி பண்றது?
அந்த நடுப்புற டாட் இருக்குல்ல, அதை அழுத்த.
இதுவா?
ஆ, அது இல்லைடா.
எந்த நடை இதுவா?
ஆ, மேலே ரெட்டு இல்லை, அதான்டா. ஆ, அதை அழுத்த.
இந்த சிட்டி யூனியன் சும்மாந்தர கும்பகோணங்க ஃபுல் கவர் பட்டாசு. இதான் நம்ம டவுனி ஸ்கூல்.
கேமில் பேசுகிற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இரு. ஹாய் கைஸ்,
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம கும்பகோணத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் கவர் பண்ணுறோம்.
டவுன் டவுனி ஸ்கூல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு கவர் பண்ணுறோம் ஃபோனில். இங்கே பாருங்க, நம்ம கடை இருக்குது, இவ்வளோ கடை இருக்குது பாருங்க.
தீபாவளி சேஃப்டியாக கொண்டாடுங்க.
தீபாவளியை சேஃப்டியாக கொண்டாடுங்க. அடுத்து முக்கியமாக தண்ணி, அடுத்து பெற்றோர்கள்லாம் கூட வச்சுக்கோங்க. இப்போதான் பட்டாசு வெடி வெடிக்கலாம். நீங்கள் வெடிக்கணும். அதனால் இந்த தீபாவளியை கேர்ஃபுல்லாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நாளைக்கு தீபாவளி, அதனால இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எங்களுக்கு விஷ் பண்ணணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற எல்லா கடையுமே பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு கடை, எல்லா கடையுமே
கடைங்கள்லாம் எடுறா, காட்டு கேமராவை வந்து.
உங்களோட தீபாவளி நாளைக்கு தீபாவளி. தீபாவளியை கேர்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக தீபாவளி கேர்ஃபுல்லாக அடுத்து எந்த பிரச்சனையும் வர வராமல் கொண்டாடுங்க. இதனால் அது சொன்னீங்கன்னா தீபாவளியை கேர்ஃபுல்லாக கொண்டாடுங்க. அடுத்து
ட்ரெஸ் கடையெல்லாம் கவர் பண்ணு.
பெற்றோர் அடுத்து பெற்றோர்கள் கூட கூட வச்சுக்கோங்க.
ட்ரெஸ்ஸே காட்டாத, இது கவர்
கூட
ரொம்ப மேலே விடாத.
கூட வச்சுக்கோங்க. வெடிய நீங்கள் பெற்றோர்கள் இருக்கிறப்ப நீங்கள் வெடிங்க. பெற்றோர்கள் இருக்கிறப்ப வெடிங்க, கேர்ஃபுல்லாக வெடிங்க. தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. வெடியை தூக்கி போட்டெல்லாம் வெடிக்காதீங்க. கையில் தூக்கி போட்டு வெடிக்காதீங்க வெடியெல்லாம். கே அதனால கேர்ஃபுல்லாக வெடிக்கணும். எங்கள் சார்பா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். விஷ் வேணும்னா கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்டில் எங்களுக்கு சொல்லுங்கள் விஷு. அடுத்து அடுத்து யாருமே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் லைக்லாம் பண்ணவே மாட்டீங்க. அதை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெல்லைக்கான பெல்லைக்கான் அதை தட்டி விட்டுருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிடுங்க. அப்பா எனக்கு இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் போட்ட மாதிரி வேணும்ப்பா.
எது
அந்த தொங்குல ஆ
தொங்காதா? அதே இது பனிக்குள்ளாடா, காதில் பனி குளிராமல் இருக்கு பண்ணுறது.
எனக்கு வாங்கி தாப்பா.
வாங்கிக்கலாம்,
தீபாவளி அப்போ வாங்கி தெரியா?
வாங்கிக்கிறேன்டா.
சரி,
மத்தியானம் வருவோம், ரவுண்ட் சேவ் வாங்கி
மத்தியானம் வரியா? ஹெவி அடிக்கையா?
நேராக எல்லோரும் சேர்ந்து தான் வரணும்.
மத்தியானம் தான் கடத்திருக்க வருமா? சரி, நகம் கெட்டுச்சு. சரி கைஸ், நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் வரோம். நீங்கள் ட்ரெஸ்ஸை பட்டாசு எல்லாமே வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட்டாசு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெடிங்க. அம்மா அப்பா பக்கத்தில் இருக்கிறப்ப வெடிங்க. அதனால தண்ணி நெருப்பு பட்டாசை ஒரு கல்லில் வச்சு வெடிங்க. நிறைய பேர் கையில் தூக்கி போட்டு கையில் வெடிச்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப பட்டாசு ரொம்ப கேர்ஃபுல்லாக வெடிப்போம் என்று சொல் வாங்கிறோம். லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. லைக்கு சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணீங்கன்னா மதியானம் திரும்பி நாங்கள் வீடியோ எடுப்போம். வீடியோ ஐம்பது முடி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கவர் ஆகிருக்கும். நீங்கள் வந்து வெடியெல்லாம் பார்த்து பத்திரமா வெடிங்க. அது மட்டும் இல்லை, இந்த பட்டாசுங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே ஒரு தப்பு பண்ணிடுறீங்க.
நேரா செல்ல சாய்க்காத.
வெடிக்கும் போது என்னப்பா, எப்பயுமே வெடி வெடிக்கும் போது நான் அம்மா அப்பாவை பக்கத்தில் இருக்கணும். அடுத்து தீபாவளி பட்டாசு நிறைய பேர் வெடிச்சிட்டு இருப்பீங்க. எல்லாருமே ஜாலியாக பட்டாசு வெடிங்க. அம்மா அப்பா என்ன வாங்கி தராங்களோ அதை மட்டும் வெடிங்க. இது இல்லாமல் நிறையா வாங்க.